ஈரோடு மாவட்டம் தாளவாடியை அடுத்த திம்பம் மலைப்பாதையில் 27 கொண்டையூசி வளைவுகள் உள்ளன. இந்த மலைப்பாதை வழியாக தினந்தோறும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் பயணிக்கின்றன. தமிழகம் கர்நாடக மாநிலங்கள் இடையே முக்கிய போக்குவரத்தாக உள்ள இந்த பாதையில் அதிக பாரம் ஏற்றிச் செல்லும் வாகனங்களால் விபத்துகள் ஏற்பட்டு அடிக்கடி போக்குவரத்து பாதிப்பு ஏற்படுகிறது. இந்த நிலையில் கர்நாடக மாநிலம் மைசூரிலிருந்து சத்தியமங்கலம் நோக்கி சரக்கு பாரம் ஏற்றிச் சென்ற லாரி திம்பம் மலைப்பாதை இரண்டாவது கொண்டை ஊசி வளைவில் திரும்பும் போது கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் ஓட்டுநர் படுகாயம் அடைந்த நிலையில் அவரை மீட்ட வாகன ஓட்டிகள் சத்தியமங்கலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் மலைப்பாதையின் 20வது கொண்டை ஊசி வளைவு அருகே ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த மற்றொரு லாரி சாலையோர தடுப்புச் சுவர் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் ஓட்டுநர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். விபத்துகள் குறித்து ஆசனூர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். திம்பம் மலைப்பாதையில் தொடர்ந்து இருவேறு இடங்களில் விபத்துகள் ஏற்பட்டதால் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அதிக பாரம் ஏற்றி வருவதே விபத்துக்கள் ஏற்பட காரணமாக இருப்பதாகவும், உயர்நீதி மன்ற உத்தரவுப்படி கனரக வாகனங்களை திம்பம் மலைப்பாதையில் அனுமதிக்க வேண்டும் என்பதும் சமூக ஆர்வலர்கள் பலரின் கோரிக்கையாக உள்ளது.